தூத்துக்குடியில் புதிய தமிழகம் கட்சி சார்பாக இடஒதுக்கீடு மற்றும் மாஞ்சோலை மக்களின் உரிமை மீட்பு நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது தூத்துக்குடியில் புதிய தமிழகம் கட்சி சார்பாக இடஒதுக்கீடு மற்றும் மாஞ்சோலை மக்களின் உரிமை மீட்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கட்சி நிறுவனர் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்றது இதில் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த புதிய தமிழகம் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர் பின்னர் சந்தித்து பேட்டியளித்தார் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பட்டியல் பிரிவு மக்களுக்கு வழங்கப்பட்ட பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்பட்டதனுடைய விளைவாக மிக பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயமும் ஆதிராவிட என்று அழைக்கப்படக்கூடிய பரையிர மக்களும் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறார்கள் இந்திய சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த சமூகங்கள் பல்வேறு பாதிப்புக்கு ஆளானுடைய விளைவாக அவர்களுக்கு அரசாங்கத்தினுடைய கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு வாய்ப்பு துறைகளிலே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டன அதற்கு பிறகு இந்திய அரசியல் சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு இந்திய அரசியல் சாசனத்திலேயும் சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்ட் சமுதாய ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய தேவேந்திர உளவியலாளர் சமுதாயம் மற்றும் ஆதிராடர் பரையர் சமுதாய மக்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது இந்த இரண்டு சமுதாய மக்களும் மூத்த தமிழ் ஆவர் ஆனால் அவர்களுடைய முழுமையாக பறிக்கக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அன்று முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவருடைய தலைமையில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு அது மூன்று அருந்திருந்து அழைக்கப்படக்கூடிய சமுதாயத்திற்கு மூன்று சதவீதம் என்று மட்டும் ஒதுக்காமல் அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டையும் உறுதி செய்து எஞ்சியிருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்திலேயும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டது அன்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்து நான் வெளிநடப்பு செய்தேன் அதற்கு பிறகு பல அரசியல் கட்சிகளுடைய ஆதரவோடு அதை வந்து அமலாக்க தொடங்கினார்கள் என்று கடந்த பதினஞ்சு வருடத்தில் அதாவது இரண்டாயிரத்தி பத்தில் அமலாக்க தொடங்கினார்கள் பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட உயர் பதவிகள் நியமிக்கப்பட்டதில் மாவட்டங்களில் அடர்த்தியாக சார்ந்தவர்களுக்கும் அதே போல வடக்கு மாவட்டங்களில் மிக அர்த்தியாக வாழக்கூடிய ஆதரவாளர் பழைய சமுதாய மக்களுக்கும் ஒரு இடம் கூட கிடைக்காத அளவிற்கு அந்த இடஒதுக்கீடு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த உள் இடஒதுக்கீடு சம்பந்தமாக கொடுத்த தீர்ப்புடைய தீர்ப்பின்படியே அதாவது உள்ள அதாவது பட்டியல் பிரிவுகளுக்கான இடஒதுக்கீடுகளை பிரித்து வழங்குவதற்கு நாங்கள் சம்மதிக்கிறோம் ஆனால் அதே சமயத்தில் அந்த பிரித்து வழங்குவது எந்த விதத்திலும் எந்த ஒரு சாதியினர் சமுதாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க கூடாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது எந்த விதமான பாகுபாடும் காட்டப்படக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது மூன்று கால் என்பதை போல ஸ்டாலின் அரசும் அதை அந்த அநியாயத்தை செய்து கொண்டு சமூக நீதி என்றும் திராவிடம் என்றும் அவர்கள் பெயரிட்டு வருகிறார்கள் எனவே இந்த அரசு இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்திய அரசியல் சாசனத்தினுடைய வழங்கப்பட்டிருக்கூடிய அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை எந்த காரணத்து கொண்டும் அதில் வந்து சிதைப்பு ஏற்படுத்தக்கூடாது யாராவது ஒரு சமுதாயத்துக்கு அவர்கள் வந்து மூன்று சதவீதமோ நான்கு கொடுப்பது என்று சொன்னால் எப்படி உயர்கல்வருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்கு அப்பாற்பட்டு கொடுக்கிறார்களோ அது போல கொடுத்துக் கொள்ளலாமே தவிர இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தொடக்கூடாது என்று வலியுறுத்தக்கூடிய வகையில புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களையும் தொடர்ந்து நாளை திருநெல்வேலி அதற்கு பிறகு தென்காசி விருதுநகர் அதுக்கு பிறகு ராமநாதபுரம் சிவகங்கை மதுரை என முகக்கட்டமாக ஏழு மாவட்டங்களையும் அதற்கு பிறகு மீண்டும் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே பன்னெண்டாம் தேதி துவங்கி அடுத்து ஒவ்வொரு தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் கருத்தரங்கம் நடைபெறுகிறது கருத்தரங்குடைய நிறைவாக இதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களையும் பொதுக்கூட்டங்கள் அல்லது ஒரு மூன்று மாவட்டங்களுக்கு ஒரு மையமாக வைத்த பொதுக்கூட்டங்கள் அதற்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடும் நடத்தவிருக்கிறோம் அதற்கான கருத்தரங்கும் ஆலோசனை கூட்டம்தான் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக இன்று மூன்று மணிக்கு தொடங்கி இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இப்பொழுது வந்து நம்முடைய நிர்வாகிகள் பல்வேறு அனைத்து நிர்வாகிகளும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள் அதை தொடர்ந்து நாங்கள் வந்து நிறைவாக வந்து அது தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு அரசு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை எந்த காரணமும் சிதைக்க கூடாது அது தேவேந்திரோட மக்களுக்கும் ஆதிராவோட மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை வந்து சிதைக்கக்கூடாது அது அப்படியே வழங்கப்பட வேண்டும் நீங்கள் மூன்று பெர்சன்ட் உங்களுக்கு வேறு யாருக்காக சாதி கொடுப்பது என்று சொன்னால் நீங்கள் வந்து எப்படி வந்து இந்த அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்களோ எப்படி வந்து மத்திய அரசு வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டு வந்து இந்த இடஒதுக்கு வராமல் கொடுக்குதோ அது நீங்கள் மூன்று கொடுத்தாலும் சரி நாலு கொடுத்தாலும் சரி அதை பற்றி நாங்கள் ஆட்சேபிக்கல ஆனால் பதினெட்டு சதவீதத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அதை வந்து ஒரு சிதவை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் இதுதான் வந்து எங்களுடைய

ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணட்சம் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆஹ் இங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் வந்து அந்த காட்டை உருவாக்கியவர்களே அவர்கள் தான் அவர்கள் புலியோடும் வாழ பழகி பழகிட்டாங்க யானையோடும் வாழகிட்டாங்க சிறுத்தியோடும் பாம்புகளோடும் எல்லாரும் வாழ்ந்துதான் வர்றாங்க அதே போல வனப்பகுதியில வாழ்றது மாஞ்சோலையை மட்டும்தான் வனப்பகுதியில வாழல அவர்கள் கொடைக்கானல் வாழக்கூடியவர்கள் யார் மா வால்பாறையில் யார் இருக்கிறாங்க ஊட்டியில் யார் இருக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக வந்து ஏறக்கூடிய இருபத்தி ஏழு முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து மனதாக வாழ்ந்துக்கிறாங்க அதனால் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தொடர்ந்து வந்து அந்த மாஞ்சோலையை சிலர் குறிவைத்து